ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது பிரியாணி தான் செய்ய போகிறோம். சட்டி பாருங்கள், இது வந்து 1 கிலோ வேகிற சட்டி. அதாவது half KG rice, half KG கறி. பாருங்கள், கறி இங்கே வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி, தம் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணி, எண்ணெய் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து நல்லா காஞ்சி வரணும். கறி வேக வச்சு ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதாவது பிரியாணிக்கு தேவையான மசாலா, அதாவது பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பில், புதினா. இது வந்து ரைஸ் வந்து ஊறிட்டுருக்குது. இன்னும் எண்ணெய் காயில, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறோம். அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிட்டோம். அதாவது வெங்காயம் போட்டிருக்கோம். பிரியாணி மசாலா போட்டதுக்கப்புறம் ஆனியன் போட்டிருக்கோம். அது நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சமாக அதாவது வெங்காயம் வதங்கி வரணும், பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் உப்பு, சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வரணும். தட்டு போட்டு மூடி, அதாவது ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். அந்த எண்ணெயிலே நல்லா பச்சை மிளகாய் போட்டு தட்டை மூடி வச்சிடணும், வெடிக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். என்னென்னா மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், நான் 1.25 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். ஸோ மட்டன்றதுனால கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக மட்டன் மசாலா.
தேவையான அளவு காரத்துக்காக கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோம். அதாவது இதெல்லாம் நல்லா வதங்கணும். தட்டு போட்டு மூடி வைக்கணும். இன்னும் நல்லா கொஞ்சம் தக்காளியெல்லாம் வதங்கி வரணும். வதங்கி வந்துருச்சு பாருங்கள், அந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுருக்க அந்த மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மட்டனில் வந்துட்டு அந்த மசாலா ஃப்ளேவர்லாம் இறங்கணும். ஸோ அதனால் நான் மட்டன் ஆட் பண்ணுறேன். இது வந்து கறி வந்து நல்லா மசாலாவோட வேகணும். மூடி போட்டு மூடி வைக்கணும். கறி வந்து மசாலாவில் பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம். அரிசி, அதாவது அரிசி நான் எவ்வளோ எடுத்திருக்கேன், அதாவது அரிசி வந்து இந்த டம்ளரில் நான் எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ அளவு. இதில் வந்து 2 டம்ளர் போட்டிருக்கேன். அதாவது 1/2 கிலோ மட்டன், 1/2 கிலோ அரிசி. அதாவது 1 கேஜிக்கு தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்துட்டு அதாவது எப்பயுமே நான் எடுக்கும்போது அது ஒரு டம்ளர் அரிசினா 1க்கு 2 அப்படின்ற அளவில் தண்ணி ஊற்றுவேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம அரிசி போட போகிறோம். அதாவது அரிசி நான் போட்டுட்டேன். அரிசி போட்டு அந்த கறியோட மேலே மேக்னேட் பண்ணுறேன்.
நம்ம வந்து தேவையான அளவு வந்து தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மட்டன் வேக வச்சு வச்சுருந்த சூப்பு தண்ணியை தான் ஊற்ற போகிறேன். இது வந்து இந்த டம்ளரில் வந்துட்டு நான் வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 1க்கு 2ன்னு 4 டம்ளர். அதாவது சூப்பு தண்ணி எவ்வளோ இருக்கோ அதுக்கு அளவாக நான் வந்து ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்ற போகிறேன். சூப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். சூப்பு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இதை ஆட் பண்ணால் அதாவது பிரியாணி நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அளந்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து சூப்பு தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. அதாவது தண்ணி கொஞ்சம் இன்னும் பத்தலைன்னா கொஞ்சம் நான் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா கொதி வரட்டும், மூடி வைக்கிறேன். பாருங்கள், தட்டு மூடி வச்சு எடுத்தோடனே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்க்குறதுக்கு எனக்கு யாரும் வரமாட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேலையாக இருக்கார். அதனால் நானே உப்பு பார்க்க போகிறேன். இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன். ஃபைனலி உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா கொதி பிடிச்சி நல்லா வேகுது. நல்லா வேகட்டும். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரை ஆனோடனே தம்மில் போட்டுக்கலாம். மூடி வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரை ஆகணும். தண்ணி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரம் அதாவது தம்மில் வைக்க போகிறோம்.